குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
காசாவில் செயல்படும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹமாஸ் பயங்கரவாதிகளுடன் பதிமூன்று மாதங்கள் முன்பு Israel போரை துவங்கியது. லெபனானில் செயல்படும் ஈரான் ஆதரவு பெற்ற இன்னொரு பயங்கரவாத அமைப்பான Hezbollah ஹமாஸுக்கு ஆதரவாக களமிறங்கியது. ஒரு ஆண்டாக வடக்கு இஸ்ரேலில் சரமாரியாக குண்டு வீசி வந்தது. இதனால் எல்லையில் வசித்த இஸ்ரேலியர்கள் தங்கள் வீடுகளை காலி செய்துவிட்டு மத்திய இஸ்ரேலை நோக்கி இடம்பெயர்ந்தனர். இதை எதிர்கொள்ளத்தான் இரண்டு மாதம் முன்பு ஹெஸ்புல்லாவுக்கு எதிராகவும் போரில் குதித்தது Israel. லெபனானின் தெற்கு பகுதியில் ஹெஸ்புல்லாவின் ராணுவ முகாம்கள் குவிந்திருந்தன. லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் அதன் அலுவலகம் சார்ந்த பல அமைப்புகள் இருந்தன. இந்த இரண்டையும் குறிவைத்து Israel தாக்க ஆரம்பித்தது. குறிப்பாக தெற்கு லெபனானில் உள்ள பதுங்கு குழிகள், ஆயுத குவியல், ராணுவ முகாம்களை அழித்த ஹெஸ்புல்லாவை வடக்கு திசையில் துரத்தி அடிப்பதுதான் Israel போரின் முக்கிய நோக்கம். இதனால் தெற்கு லெபனானில் தரைவழி தாக்குதலை துவங்கி ஹெஸ்புல்லாவின் ராணுவ நிலைகளை தகர்த்து வருகிறது. இதுவரை நடந்த தாக்குதலில் லெபனானில் மூன்றாயிரம் பேர் வரை கொல்லப்பட்டுள்ளனர். பல லட்சம் பேர் தெற்கு லெபனானில் இருந்து இடம்பெயர்ந்து விட்டனர். இந்த நிலையில்தான் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவதை தடுக்க சில நாடுகள் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சை துவங்கின. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்ப் வெற்றி பெற்ற பிறகு போர் நிறுத்த நடவடிக்கை தீவிரமானது. Israel Hezbollah போர் நிறுத்தம் தொடர்பான ஒரு வரைவு அறிக்கையை அமெரிக்கா தயார் செய்தது. லெபனானுக்கான அமெரிக்க தூதர் லிசா ஜான்சன் மூலம் லெபனான் பார்லிமெண்ட் சபாநாயகர் நபி பெர்ரிக்கு அனுப்பியது. பெர்ரி லெபனானின் நீண்டகால சபாநாயகர் என்பதை தாண்டி ஹெஸ்புல்லாவுடன் நல்ல நட்பும் வைத்துள்ளார். இதை பயன்படுத்தி அமெரிக்காவின் போர் நிறுத்த வரைவறிக்கையை அவர் ஹெஸ்புல்லாவுக்கு காண்பித்தார். அதை படித்து பார்த்த Hezbollah போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டது. தங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, எந்த நேரமும் போரை நிறுத்த தயாராக இருப்பதாக பெர்ரியிடம் சொன்னது. ஹெஸ்புல்லாவின் ஒப்புதலை அறிக்கையாக தயார் செய்து அமெரிக்க தூதரகத்திடம் பெர்ரி வழங்கினார். அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்த வெள்ளை மாளிகையின் சிறப்பு தூதர் ஆமோஸ் ஹாக்ஸ்டீனை லெபனானுக்கு அமெரிக்கா அனுப்பி வைத்தது. அவர் இன்று லெபனான் வந்தடைந்தார். லெபனான் உயர்மட்ட அதிகாரிகள் மூலம் ஹெஸ்புல்லாவிடம் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இந்த பேச்சுவார்த்தை வெற்றியடைந்தால் கையோடு அவர் இஸ்ரேலுக்கு செல்வார். அங்கு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் உயர்மட்ட அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார். ஒரு வாரம் முன்பே போர் நிறுத்தம் பற்றிய பேச்சை Israel எடுத்தது. காரணம், போரில் கிட்டத்தட்ட தங்கள் இலக்கை அடைந்து விட்டதாக Israel கருதுகிறது. மிச்சம் மீதி வைத்ததையும் முடிப்பதற்காகத்தான் சில நாட்களாக தீவிர தாக்குதலை நடத்தி வருகிறது.
எனவே Israel உம் போர் நிறுத்த பேச்சை நிச்சயம் வரவேற்கும். Israel இடம் காட்டிய பிறகுதான் போர் நிறுத்த வரைவறிக்கையை ஹெஸ்புல்லாவிடம் அமெரிக்கா எடுத்து சென்றிருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. லெபனானில் வெள்ளை மாளிகை சிறப்பு தூதரின் பேச்சுவார்த்தை இன்று வெற்றி பெற்றால் போர் நிறுத்தம் வருவது உறுதியாகிவிடும். எப்படி பார்த்தாலும் அடுத்த இரண்டு மாதத்துக்குள் Israel Hezbollah போர் முடிந்துவிடும் என்று அமெரிக்கா கூறியுள்ளது. இதற்கிடையே அமெரிக்காவின் போர் நிறுத்த வரைவறிக்கையில் இடம்பெற்றுள்ள முக்கிய அம்சங்களும் வெளியாகியுள்ளன. இரண்டாம் லெபனான் போரை முடிவுக்கு கொண்டுவர இரண்டாயிரத்து ஆறில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் இரண்டாம் லெபனான் போரை முடிவுக்கு கொண்டுவர இரண்டாயிரத்து ஆறில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் நிறைவேற்றிய ஆயிரத்து எழுநூற்று ஒன்று என்ற தீர்மானத்தை முழுமையாக அமலாக்க வேண்டும் என்ற அமெரிக்க வரைவறிக்கை வலியுறுத்தியுள்ளது. அப்படியென்றால் தெற்கு லெபனானிலிருந்து Israel படைகள் முற்றிலும் வாபஸ் பெற வேண்டும். அதேபோல் ஹெஸ்புல்லாவும் தங்களின் கனரக ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு தெற்கு லெபனானை கூண்டோடு காலி செய்ய வேண்டும். குறிப்பாக லெபனானில் ஓடும் லிட்டானி நதிக்கு வடக்கே Hezbollah சென்றுவிட வேண்டும். லெபனான் தெற்கு எல்லைக்கு அருகே லெபனான் நாட்டின் சொந்த ராணுவம் நிறுத்தப்பட வேண்டும். இதுதான் அமெரிக்க போர் நிறுத்த வரைவு அறிக்கையின் முக்கிய அம்சம். ஹெஸ்புல்லாவை லிட்டானி நதிக்கு வடக்கே துரத்தி அடிக்கும் வரை ஓயமாட்டோம் என்பதுதான் Israel இன் பிரதான கோஷம். அப்படி இருக்க அமெரிக்க போர் நிறுத்த வரைவறிக்கையை முழுமையாக Hezbollah ஏற்றுக்கொண்டால் இந்த போரில் வென்றது Israel ஆகத்தான் இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை.